அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவர்க்கத்தின் பெயர்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by buymote E-Shopping. Buymote E ஷாப்பிங்கில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குது. நீங்கள் வந்து ரிவ்யூ செக் பண்ணி பார்த்து தாராளமாக உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவ்யூ செக் பண்ணி பார்த்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். முதலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கமாகும். இது வந்து எல்லா விதமான கற்களும் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த சொர்க்கத்தில் எந்த குணமுடையவர்கள் எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னா, போதும் என்ற மனம் கொண்டவர்கள், தினமும் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள், நல்லவர்களுடன் சேர்ந்து இருப்பவர்கள், போராமையை விட்டும் நீங்கிக் கொள்பவர்கள். இரண்டாவது சொர்க்கம் தாருஸ்ஸலாம். இது சிவப்பு மரகத கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இதில் வந்து அனாதைகளை ஆதரிப்பவர்கள், விதவைகளுக்கு ஆதரவு அளிப்பவர்கள், சலாம் சொல்லுபவர்கள், முஸ்லிமின் தேவை அறிந்து உதவி செய்பவர்கள், இந்த குணமுடையவர்கள்லாம் இந்த இரண்டாவது சொர்க்கத்தில் இருப்பார்கள். மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத்துல் அத்னு. தங்கம் மற்றும் வெள்ளியால் இந்த சொர்க்கம் கட்டப்பட்டுள்ளது. பேச்சை குறைப்பவர்கள், தூக்கத்தை குறைத்து இறைவணக்கத்தில் ஈடுபடுபவர்கள், உணவை குறைவாக உண்பவர்கள், மக்களின் தொடர்புகளை குறைத்து இறைவணக்கம் செய்பவர்கள் இதில் இருப்பார்கள். நான்காவது சொர்க்கம் ஜன்னத்துல் நயீம். இதில் வந்து தான தர்மம் செய்பவர்கள், நன்றி செலுத்துபவர்கள், சந்தேகம் இல்லாமல் இருப்பவர்கள், நற்குணம் உடையவர்கள் இதில் இருப்பார்கள். ஐந்தாவது சொர்க்கம் தாருல் ஹுல்த். திட்டாமல் ஏசாமல் இருப்பவர்கள், அடுத்தவர்களை கேவலப்படுத்தாதவர்கள், யாருக்கும் அநீதி செய்யாதவர்கள், எப்பொழுதும் கலிமாவில் நிலைத்து நிற்பவர்கள் இதில் இருப்பார்கள்.
ஆறாவது சொர்க்கம் தாருல் ரையான், பள்ளிவாசலை கட்டுபவர்கள், இறைவனுக்காக தொழுகையை கொண்டு பள்ளிவாசலை நிரப்புபவர்கள், துவா மற்றும் இஸ்திக்ஃபாரில் ஈடுபடுபவர்கள், மார்க்க கல்வியை வழங்குபவர்கள் இந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள். ஏழாவது சொர்க்கம் மகாது சித்திகீன், நோயாளிகளை நலம் விசாரிப்பவர்கள், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவர்கள், கபனுக்கு தேவையான துணி மற்றும் பொருட்கள் வாங்குபவர்கள், வாங்கிய கடனை உரிய காலத்தில் அழகிய முறையில் திருப்பி செலுத்துபவர்கள். எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மஅவா, விருந்தாளிகளை உபசரிப்பவர்கள், பெற்றோர்களை சங்கைப்படுத்துபவர்கள், அண்டை வீட்டாருடன் சங்கையாக இருப்பவர்கள், ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவர்கள். Thank you families.